இயக்குனர் ராஜேஸ்வர் காளிசாமி இயக்கத்தில் சினிமாக்காரன் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குடும்பஸ்தன் இந்த படத்துல மணிகண்டன் சான்வி மற்றும் பலர் நடித்திருக்காங்க குடும்பஸ்தன் திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு எனக்கு இப்ப இப்ப மெட்ராஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு சென்னை ஏன்னா பெங்களூர் மாதிரி இருக்குதுங்க லாஸ்ட் ஒரு பிரஸ் மீட்ல பயங்கர வெயில் ஏப்ரலோ மேலோ மேலோ ரொம்ப குழு இருக்குது சந்தோஷம் இந்த படம் வந்து ஒரு நான் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கேர ஒரு ஒரு ஜானர் நான் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லுவேன் இந்த கதாநாயகன் பாட்டி சொல்லி தட்டாதே கட காசேதான் கடவுளடா சர்வ சுந்தரம் இந்த மாதிரி ஒரு ஒரு ஜானர் இருக்குதுல்ல ஒரு காமெடி ப்ளஸ் அதில் ஒரு கண்டென்ட்டோடு இருக்கிறது அந்த இது வந்து அதில் காமெடி பண்ணணும் எனக்கு ரொம்ப ஆசை ஜோக்கர் காமெடி தான் ஆனால் அதில் கொஞ்சம் சீரியஸான காமெடி அப்புறம் ஜிகர்தண்டால ஓரளவுக்கு ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக எனக்கு ஸ்கிரிப்ட் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அந்த டயத்தில் தான் ராஜேஷ் வந்தார் அவர் வந்ததையே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அழகா நீட்டாக நடந்து வந்தார் எனக்கு வந்து இந்த அவங்க சினிமாவுக்குள்ளே வர்றது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான விஷயமா பார்க்குறேன் எப்படி பார்க்குறேன்னா சினிமாவுக்கு வந்து பல வழிகள் உண்டு சில ஊருக்கு மட்டும் ஒரு உள்ளே போகிற பாதை வெளியே போகிற பாதை இருக்கும் ஒரு ஒரே பாதை தான் இருக்கும் திருவண்ணாமலைக்கு வந்து சுற்றிலும் ஒரு பாதை இருக்கும் சன்ஃப்ளவர் மாதிரி எல்லா இருந்தும் திருவண்ணாமலைக்குள்ளே நுழையலாம் அது மாதிரி தான் எல்லா விதத்துலேருந்தும் சினிமாக்குள்ளே நுழையலாம் ஸோ ஆரம்ப காலத்தில் நான் ரேடியோ காலத்தில் ரொம்ப சின்ன பையனாக இருந்தேன் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் ரேடியோ கேட்பாங்க பாட்டெல்லாம் நிறையா கேட்பாங்க கேசட்லாம் ரெக்கார்ட் பண்ணிலாம் கேட்பாங்க அவங்களுக்கு என்ன ஆசை இருந்துச்சுன்னா சினிமாக்குள்ளே பாடணும் நிறைய பேருக்கு பாடணும் ஸோ அது வந்து ஆண்டு விழா பள்ளியினுடைய ஆண்டு விழாவில் எதிர்பலி அது எல்லாரும் பாட்டு போட்டியில் வந்து கலந்துக்குவாங்க அதுக்கப்புறம் இப்படி சினிமாக்குள் எப்படி நுழையிறது அப்படிங்கிறதுல வந்து நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிச்சுது தெரிஞ்சவங்க மூலமாக நண்பர்கள் குடும்பத்தில் சொந்தபக்காரங்களாக இருக்கிறவங்க இப்படி உள்ள உள்ளே இருந்தாங்க அதுக்கப்புறம் தியேட்டர் குரூப் வரலேருந்து ஆக்டர்ஸ் வர ஆரம்பித்தாங்க நாடகத்துறையிலேருந்து எஸ்பெஷலி இப்போ கூத்துப்பட்டரிலேருந்து இருந்து அண்ணா வந்தது நிறைய பேர் நிறைய ஆக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க அதில் நான் வந்தேன் அப்புறம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க வர்றது அதாவது நாளை இயக்குனர் அப்படின்னு ஒரு ஒரு ப்ரோக்ராம் வந்து சினிமா உலகத்துல வந்து வேற ஒரு வழி வழியை வந்து உண்டு பண்ணுச்சு உள்ளே வர்றதுக்கு ஏன்னா டேரக்டராக உள்ள வரணும்னா இன்னொரு டேரக்டர் அசிஸ்டன்ட் ஆகணும் அப்புறம் ஒரு படம் பார்க்கணும் இன்னும் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணணும் அப்புறம் ப்ரொடியூசரை பார்க்கணும் கதை சொல்லணும் அதுலேருந்து வந்தாங்க அப்புறம் டிவி மீடியாஸ்லேருந்து வர ஆரம்பிச்சாங்க ஆங்கர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க மியூசிக்கில் மியூசிக்ல கம்போ அதாவது மியூசிக் சேனல்ஸ்ல வந்து அதை ஆங்கர் பண்ணவங்க எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க சினிமாக்குள்ளே இப்போ வந்து சோஷியல் மீடியா யூடியூபர்ஸ் வந்து உள்ள வர்றாங்க அது வந்து ரொம்ப அதாவது இன்னொரு பாதை ஒன்று கிரியேட் ஆகிருக்குது அது வந்து ரசனையை மாற்றம் இல்லை இப்போ வந்து வேற ஒரு ஆளை ஒரு இடத்துல போட்டோம்னா இப்ப நாங்கள் என்ஜினியரிங்ல வந்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு செக்கிங்கு என்ஜினியரிங்கே தெரியாத ஆளை கூப்பிட்டு காமிப்போம் அவனுக்கு பட்டுன்னு தெரியும் ஏய் இது என்னது எப்படி கேட்பா அப்போ ஐயோ இவ்வளோ பெரிய மிஸ்டேக் அது மாதிரி ஒரு புதிய ஒரு டீம் புதிய ஒரு களத்துலேருந்து வர்றவங்க அதாவது யூடியூப்ங்கிறது ஒரு சின்ன ஃபோன்லேருந்து பெரிய ஸ்க்ரீன் வரைக்கும் பார்க்கக்கூடியது கொஞ்சம் நேரம் தான் கொடுக்கப்படுமோ அதிக நேரம் கண்டென்ட் யோசிக்க முடியாது கண்டென்ட்டை ஸ்ட்ராங்காக சொல்லணும் வேகமாக சொல்லணும் எஃபெக்டிவாக சொல்லணும் அதில் மியூசிக் ஆட் பண்ணணும் இவ்வளோ வேலைகளை வந்து ஈஸி பண்ண அதாவது ஒரு டெக்னாலஜி வந்து ஈஸியாக்கி அடுத்து அவங்க வந்து எல்லாரும் விரும்புறது சினிமா தான் ஏன்னா சினிமாவுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது சினிமா இஸ் அ வெரி உங்களை வந்து என்ன தான் சினிமா பா அப்படிங்கிற மாதிரி ஏன்னா நான் மதுரையிலேருந்து வந்தேன் அது வந்து சினிமா ஹப்பு அது சினிமா பார்க்க சினிமாதான் மதுரையில் சினிமா வெறியர்கள் அந்த மாதிரி இருந்தவங்க ஸோ அவங்கள வந்து வந்திருக்கிறாங்க ராஜேஷ் அவங்க பிரசன்னா அவங்க டீம் ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு நீங்கள் கொடுக்கணும் இந்த படமும் ரொம்ப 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 நல்ல படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு காமெடி ப்ளஸ் மணிகண்டன் அவரை பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு விக்ரம் மேதா தான் எனக்கு அந்த அந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டர் போலீஸ் கேரக்டரில் பார்த்துட்டு அப்புறம் அப்புறம் கா காளாவில் பார்த்தேன் நல்ல ஆக்டர் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் பேசிகிட்டு இருப்போம் ஏய் மணிகண்டன் கூட எனக்கு ஒர்க் பண்ணணும் ஆசை அப்போ தான் ராஜேஷ் இந்த ஸ்டோரி கொண்டு வந்திருந்தார் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த கேரக்டர் பண்ணுறதுக்குல சான்வி முதல்ல அவங்கள பற்றி சொல்லிட்டாங்க தெலுங்கு திரியட்னாலும் ரொம்ப சின்சியர் ஆக்டர் அவங்க வந்து அதை படித்தாங்க டைலாக்ஸ் எல்லாம் மனப்படம் பண்ணி அதை வந்து டவுட்ஸ் கேட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க இந்த படத்தில் நிறையா நக்லைட்ஸ் டீம்னுடைய மெம்பர்ஸ்னு நடிச்சிருக்கிறாங்க அப்புறம் நக்கலைட்ஸ் நிவேதா நடிச்சிருக்கிறாங்க எனக்கு ஜோடி அதில் வராங்க அவங்க நிஜமாலுமே நல்லா நடிக்கிறாங்க ஒரு ஒரு மாதிரி எனக்கு வந்து புதிய ஆட்களோட புதிய டீமு அவங்க எப்படி படத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிறத வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த டீமு எஸ்பெஷலி த ப்ரொடியூசர் வெரி கைண்ட் ப்ரொடியூசர் என்ன சார் என்ன சார் உங்களுக்கு எது வேணுமா அது வேணுமா எல்லாம் கேட்டு வசதி பண்ணி கொடுக்குறவர் ரொம்ப நல்லா வந்திருக்குது படம் அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஃபார் வைசாக் மியூசிக் டைரக்டர் அவரை நான் முன்னாடி மீட் பண்ணியிருக்கேன் மீட் பண்ணிவிட்டு நான் அவர் பூஜையில் வந்து புதுசாக பார்க்குற மாதிரி பார்த்து பேசிட்டு இருக்கிறேன் அவர் என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஏய் இதுதான் அங்கே பார்த்து அந்த வயசாக தான் அது ஓ அப்படியா ஸோ அவர் ரொம்ப நல்லா அந்த பாடல் ரொம்ப நல்லா இருக்குது ரெண்டு பாடல்களுமே நான் கேட்ட வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் ஜீரோ பேலன்ஸ் ஹீரோ அதுவும் செம்ம செம்மையாக இருக்குது பாட்டு அப்புறம் சினிமோட்டோகிராஃபர் அவரை போதெல்லாம் எனக்கு வந்து ஹிந்தி படத்தில் ஒரு இன்னொரு துணை கேரக்டர் வரும்னு பார்த்தீங்களா ஹம்மா கே கைன் இன்னொரு கேரக்டர் அந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கிறவர் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த படத்தை வந்து மூவ் பண்ணி கொண்டு போனார் அவர் சினிமோட்டோகிராஃபராக எனக்கு அவங்க கூட ஒர்க் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப நன்றி அப்புறம் ஆர்ட் டைரக்டர் எஸ்பெஷலி டிசைனர் அவர் வந்து ஒரு தனியாக ஒரு ஃபோட்டோ ஷூட்டே வச்சார் வேணா என்னால் நம்ம வந்து நீங்கள் எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னொன்னே ஸோ அப்போ அந்த டிசைன் ஒர்க்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதாவது ஒரு கண்ட்டை ஒரு இப்போ கதையினுடைய கண்ட்டை எப்படி சொல்கிறது வெளியில் பார்க்கும்போது அந்த அந்த இந்த ஜீப்பு இருக்காட்டும் எலியும் தக்காளி அப்புறம் எலியும் இருக்கிறது அது வந்து எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா ராஜகிரன் சாருடைய மாதிரி இருந்துச்சு தக்காளி என்கிட்ட மோத பார்க்குறாரு எலிய ஓ இப்படி ஒரு மீனிங்கா அப்படி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இதுல வந்து ஒரு மலையாள ஆக்ட்ரஸ் வந்து பேர் என்னது கனகம்மா அவங்களும் அவங்க வந்து மாதிரி நான் அபிநயிக்காம போன்னு எனக்கு வளர சந்தோஷம் அவங்க பயங்கர எக்ஸைட்டடா இருந்தாங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்புறம் வந்து நான் அப்பறம் வந்து பார்த்தேன் ரொம்ப ஜென்சன் ஜென்சன் அவர் வந்து ப்ராமிசிங் ஆக்டரா இருக்கிறார் எனக்கு தெரிஞ்சு பார்க்கும்போது ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குது அவருடைய இதில் அவருடைய எதிர்காலம் இன்னும் வளரும்னு நான் நம்புகிறேன் சோ இந்த டீம் இந்த டீம் இந்த குடும்பஸ்தன் மிகப்பெரிய வெற்றி பெறும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்புறம் வந்து இதுல காஸ்டியூம் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்கிறாங்க அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் மீரா அவங்களும் அவங்க டீமும் ரொம்ப நிறைய நல்லா ஒர்க் பண்ணாங்க அப்புறம் குழந்தை நட்சத்திரம் சான்மிகா சான்மிகா தானே அவங்க வந்து இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்காங்க இவ்வளோ பேர் ஆக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆவாங்க இங்கே வந்து தொகுப்பாளினியே இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க அவங்களுக்கும் என்னுடைய வரவேற்புகள் எஸ்பெஷலி அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அவங்க எல்லாமே ஒரே குழு பல இருக்கு ஒன்னா சேர்ந்து அப்படியே எல்லாரும் மாமன் மச்ச மாதிரி தான் பழகிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் எல்லா குழு எல்லாருக்கும் என்னுடைய நன்றி ரொம்ப ஒரு இனிய அனுபவம் கோயம்புத்தூர் ஷூட்டிங் அனுபவம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஆஹ் என்ன சொல்றது இன்னைக்கு வந்து எனக்கு வந்து நான் ரெண்டு வீட்டு ரெண்டு வீட்டு மாப்பிள்ள ஒன்னு ஒன்று தொணை இன்னொன்னு ஒன்னொன்னு மெயின் நானு இன்னைக்கு வந்து இப்போ துணை மாப்பிள்ள வேஷம் போட்டிருக்கிறேன் எல்லாரும் சொல்றாங்க பாரியா ஒரே நாளில் ரெண்டு ப்ரெஸ் மீட்டு ஒரே நேரம் அடுத்த ப்ரெஸ் மீட்ல நான் மாப்பிளையா இருக்க போறேன் ஸோ குடும்பஸ்தன் அவங்க குடும்பத்தாருக்கும் குடும்பஸ்தன் படத்துக்கும் சினிமாக்காரன் அந்த டைட்டிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஒரு ப்ரொடக்ஷன் பேனர் டைட்டில் வந்து சினிமாக்காரன் நான் அப்படின்னு அந்த டைட்டிலோடு இருக்கிற வினோத் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குங்க அதாவது இப்போதான் சொன்னாங்க எல்லாரும் காமெடி எதிர்பார்க்குறாங்க போல இருக்குது இப்போ மதகராஜா மதகஜ ராஜா கூட நல்லா ஓடுது ஒரு ஒரு சேஞ்சஸ் வருது அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டாங்க வெளியில் அந்த சேஞ்சஸை குடும்பத்தில் இந்த வருஷத்தினுடைய பிகினிங்கில் ஜனவரி டுவெண்ட்டி ஃபோரில் உண்டு பண்ணும் கட்டாயம் உண்டு பண்ணுன்னு நம்புகிறேன் நீங்கள் அதை வந்து ப்ரமோட் பண்ணி இதை வந்து எல்லாருக்கும் ரீச் செய்ய ரீச் ஆக வைக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன் வந்திருக்கிற ஊடகத்தார் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் தேங்க் யூ